நன்றியுரை. அறிவென்ற தொற்றிலே உலகை ஏற்றி அன்பூரும் சொற்களினால் வாழ்த்து பாடி சிறியவரும் பெரியவரும் நேர்மையோடும் சிந்தனையின் வளத்தோடு அன்பு கொண்டு நெறியோடும் வாழ்கவென அழுத்தமாக நினைவலைகளை பரப்பி தவம் செய்கின்றேன் என்ற அருட்தந்தை அவர்களின் கனவு நிறைவேறும் வகையில் மிகவும் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கின்ற அமர்ஜோதி நகர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் செயலாளர் பேராசிரியருமான சி. துரைசாமி ஐயா அவர்களை நன்றியுரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. மேடையில் அமர்ந்துள்ள பெரியோர்களுக்கும் மற்றும் எதிரே அமைந்துள்ள கீழ்த்தளத்திலே அமைந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. இருளாக மௌனமாக இச்சையின்றி தேவையின்றி இயக்கமின்றி அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்திருக்கின்ற இறைவனுக்கு முதல்ல நன்றி. அடுத்து அந்த இறைவனே நமக்கு குருவாக வந்திருக்கிறார். இறைவா என் குருவாய் வந்தாய். அதனால மகரிஷி அவர்களுக்கு நன்றி. அந்த குரு மகரிஷியினுடைய வழியில தன்னை இணைத்து கொண்டு இந்த எல்லா மக்களுக்கும் இந்த மன அமைதியும் மகிழ்ச்சியும் செல்ல வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன் மனைவியினுடைய பெயரிலிருந்த இந்த நிலத்தை அறிவு திருக்கோயிலுக்காக அன்றே எழுதி கொடுத்த நமது உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய துணைத் தலைவர், vanam இந்தியா ஃபவுண்டேஷனுடைய செயலாளர், இந்த அறிவு திருக்கோயிலுக்கு தன்னுடைய இடத்தை கொடுத்த ஸ்கை we Sundarraj ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை நாம் தெரிவிக்க வேண்டும். அவங்க தலைவர் சொல்கிற மாதிரி அவர் தான் இங்கே தலைமை வரைக்கும் அவர் தான் சொல்லியிருந்தோம். அதை தான் அவங்க கருணாநிதி ஐயாவும் சொன்னார். அவர் கல்கத்தாவில் ஒரு முக்கியமான வேலைக்கு போக வேண்டியது இருக்கிறதுனால அண்ணா நான் வர முடியாது அப்படின்னாரு.
அதனால் அவருக்கு வந்து நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவருடைய அன்றைய எண்ணம் தான் இன்றைக்கி நாம் இவ்வளோ பேர் இந்த இடத்துல இந்த இடத்த வந்து ஒரு பயன்பாட்டுக்குள்ளதாக மாற்றியிருக்கிறோம். அதே போல் அவருடைய சம்பந்தி நமது அறக்கட்டளையினுடைய தலைவர், சைனி குழுமங்களினுடைய தலைவர், ஆழியாறு அறங்காவலர் சைனி எஸ் வி ஈஸ்வரன் ஐயா அவர்களும் இந்த மூணாவது ஃப்ளோருக்கு வந்து பார்த்தா இந்த ஸ்டேஜே வந்து அவருடைய எண்ணம் தான். நம்ம எப்பவுமே வந்து கீழே இருக்கிறது ஃபஸ்ட்டு ஃப்ளோரோ செகண்ட் ஃப்ளோரோ அப்படி பார்த்துட்டு மாடல் பார்த்துட்டு நம்ம ஏன்னா வந்து நமக்கு பயிற்சிக்கு தான் நமக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படிங்கிற முறையில் எண்ணம். ஆனால் அவர் வந்து அப்படி சொல்லலை, செய்கிறத சிறப்பாக செய்யணும், நல்லா செய்யணும் அப்படின்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இந்த கீழெல்லாம் வுட்டு போட்டிருக்குது. இந்த ஸ்டேஜை நாம் நிற்கிறதெல்லாம் வுட்டு போட்டிருக்குது. கீழேயெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிமெண்ட்டு தான் போட்டிருக்குது. அந்த மாதிரியெல்லாம் பண்ணி ஏறக்குறைய ஒரு எட்டு லட்சம் ரூபா வந்து தனிப்பட்ட முறையில் இந்த இது அமைப்பதற்கு இந்த ஸ்டேஜுக்கு நமக்கு மொத்தமாக நமக்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் மாதம் இதில் திறப்பு விழா பண்ணணும். அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபா இதுக்கு செலவாச்சு. அதில் எட்டு லட்சம் ரூபா வந்து ஐயா அவர்கள் தான் கொடுத்தாங்க. அதனால் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதையே தன்னுடைய சொந்த ஒரு இதான் இன்றைக்கி அவருடைய ப்ரோக்ராமே வந்து அவர் கூட தான் இருக்கணும், சம்மந்தி கூட தான் இருக்கிறோன்னு அவருக்கு பொள்ளாச்சி சின்னசாமி ஐயான்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் இல்லை, நான் வந்து இதுக்கு போய்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஹைதராபாத்தில் பதினோரு மணிக்கு ஃப்ளைட்டை பிடிச்சி இங்கே வந்து இன்றைக்கி கலந்துருக்காங்க. இன்றைக்கி வந்து நமக்கு வரவேற்புரை சிறப்பாக கொடுத்தாங்க. அவர்களுக்கு நமது அறக்கட்டளையின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நமது பேராசிரியர் கோபால் ஐயா எப்படி இருக்குங்க? எல்லாரும் சாப்பிட்றதுக்கு போகலாமா வேண்டாமான்னு அப்படின்னு இருக்கா? வள்ளுவர் சொல்லுவார் இல்லைங்களா, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அந்த மாதிரி கற்றிலன் இது இல்லை, கற்றிலன் ஆயினும் கேட்க அஃதொருவர்க்கு அக் ஒர்க்கத்தின் ஓற்றாம் துணை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லுவார், செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும், செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். அந்த மாதிரி பார்த்தா இன்றைக்கி நமக்கு அந்த ஒரு மணி நேரம் போனதே தெரியல. நான் நிறைய பேர்கிட்ட அப்படித்தான் சொன்னேன். நான் தத்துவமெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நல்லா அழகாக பாட்டு பாடி வேதாத்திரிய கருத்துக்களை எப்படி வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு மகரிஷியால் உருவாக்கப்பட்டவர் அல்லது மகரிஷியினுடைய எண்ணத்தினுடைய விளைவாக வந்த ஒரு பேராசிரியர் தான் நமது கோபாலையா அவர்கள்.
இப்போ உலக சமுதாய சேவாத்தில் இருக்கக்கூடிய பதினேழு ஆயிரம் ஆசிரியர்களில் அவர் நம்பர் டென்னுக்குள்ளே இருக்கிறார். ஏன்னா எப்படி நம்ம வந்து ஒரு கருத்தை நம்மளுக்குள்ளே எடுத்துக்கும் போதுங்க அதுவாக நாம் மாறிடுறோம். மகரிஷியே சொல்லுவார், கோபம் வந்துடுச்சுன்னா ஒருத்தருக்கு, யார் கேஆர் நம்ம ஜெகநாதன் அறங்காவலர் இருக்கிறாரு, கோபம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இப்போ நம்ம அவர் என்ன சொல்ல முடியாதுங்க, கேஆர் ஜெகநாதன் கிடையாது, கோபமே ச ஜ ஜெகநாதனாக மாறிடுது. அங்கே பேர் வந்து மைனஸ் ஆயிரும். யாருக்கு கோபம் வந்தாலோ, கோபம் இல்லாத போது தான் பேர். கோபம் வந்துருச்சுன்னா அவருக்கு அந்த பேருக்கு சம்மந்தம் இல்லை, கோபமே அவருடைய பேராக இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரே மகரிஷியினுடைய கருத்துக்களை அவராகவே அந்த நம்மளுக்கு த தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த இப்போ கண்ணதாசன் பாட்டெல்லாம் நம்ம எத்தனையோ ஆரம்பத்துலேருந்து கேட்டுட்டு தான் இருந்திருப்போம். இருந்தாலும் ஓ இப்படி ஒரு பாட்டு இப்படி இருக்குதா, இதுக்கு இப்படி இருக்குதா அப்படின்னு இப்போ கொஞ்சம் அங்கே என்ன பண்ணுறாருங்க அவர், அதுலேயும் ஒரு விடுகதையாக வந்து சென்டரில் போய் ஆரம்பத்துக்கு வந்துடுறாரு. ஃபஸ்ட்லேயே சொன்னால் நமக்கு தெரிஞ்சு போயிருமில்ல, அந்த வரி தெரியல, அப்புறம் தான் தெரியுது, ஓ இதுதான் இந்த பாட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆழமான கருத்துக்களை மிக எளிமையாக அதே சமயத்தில் மனவளக்கலை ஏன் நாம் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு தெளிவாக விளக்கமாக சுலபமாக இவ்வளவு சொல்லவே முடியாதுங்க. அப்பேற்பட்ட ஒரு பேராசிரியர். அவர் சொன்ன மாதிரி சென்னையிலிருந்து இங்கே ஒரு மணி நேரம், நான் கூட காலையில் நினச்சேன் நம்ம ஒரு மணி நேரம் தான் கொடுக்குறோம், அவர் எவ்வளோ சிரமப்பட்டு அங்கிருந்து இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ இங்கிருந்து அங்கே போய் இல்லையா. சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகிறதுக்கும் அங்கே போய் பார்த்தா செய்யறதுக்கும் பார்த்தேன்னா நம்முடைய நேரம் அவ்வளவு இதாகுது. அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம மனவளக்கலை பட இது பண்ணுறது தான் மக்களுக்கு கொடுக்கறது தான் நம்முடைய நோக்கம் அப்படிங்கிறதுல தன்னுடைய உடல் அந்த சூழ்நிலைகள் இது எல்லாமே விட்டுட்டு இங்கே வந்து நமக்கு ஒரு மணி நேரமாக இந்த வேதாத்திரியத்தை, வாழ்க்கை கல்வியை, நம்ம உடற்பயிற்சி ஏன் செய்யணும், தவம் ஏன் செய்யணும், ஏன் வந்து பயிற்சி எடுத்துணுங்கிறத மிக அழகாக நமக்கு இன்று வரை இந்த பாடல்கள் மூலமாகவும் நகைச்சுவையாகவும் எடுத்துக்கூறிய நமது உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய சிறந்த பேராசிரியர் கோபாலையா அவர்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் நமது அறக்கட்டளையின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது நமது அருட்செல்வர் கருணாநிதி அவர்கள் தலைமையுரை மிக, அதாவது அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிச்சிறப்பு இருக்குது, அது மாதிரி அவர்கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பு என்னென்னா குறுகிய நேரத்துக்குள்ளே எந்த ஒரு சமாச்சாரத்தையோ தன்மயமாக்கி அதை செயலாக்கிக்கூடிய திறமை வந்து அவர்கிட்ட இருக்குது. நான் ஆரம்ப காலத்துலேருந்து அவர்கிட்ட பழகிலிருந்து நான் கற்றுக்கொண்டதை நான் சொல்கிறேன்.
அவ்வளவு சமாச்சாரத்துக்குள்ளே இந்த மனவளக்கலையை பற்றி ஏதோ ரெண்டு பேரும் சொல்லியே ஆகணும் அவருனால. அப்படி சொன்னால் மட்டும்தான் அவருக்கு முடியும் அப்படிங்கிற மாதிரியே ஒரு பழக்கத்துக்கு வந்தாச்சு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அவர் அரசியலில் வந்து இருக்கிறதுனால உயர் அதிகாரிகள், கல்வி இதாகட்டும், காவல்துறை ஆகட்டும், எல்லா துறைகளிலுமே அவருக்கு வந்து நெருங்கிய, இப்போ கலெக்டர் பார்த்தீங்கன்னா இப்போ அன்னைக்கு நம்ம வாயுவேளத்தில் முந்நூறாவது கிராமிய சேவை திட்டம் நடந்தது. கலெக்டர் வந்தோன்னே அவர் தான் பார்த்தார். பார்த்து ஏன்னு அவர் தான் கூப்பிட்ருக்காரு. அப்போ பார்த்தோன்னா அவர் என்ன சொல்கிறாரோ அதே மாதிரி சொல்கிறாரு. இந்த பயிற்சி வந்து நம்ம ஆழியாரில் எடுத்துக்கிட்டேன் அப்படின்ட்டு. இவர் என்ன சொல்லுவார், நான் அறிவு திருக்கோயிலில் எடுத்துட்டேன்னு சொல்லுவார். அந்த மாதிரி மிக எளிமையாக அதே சமயத்தில் காரியத்தில் வந்து மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு சிறந்த இந்த நம்ம மண்டலத்தினுடைய தலைவராக இருந்து அறிவு திருக்கோயிலுக்கும் தன்னால் எந்த அளவுக்கு இதை மக்களுக்கு பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்தி மிக சிறப்பாக நமக்கு தலைமை உரையும் நல்கி அமர்ந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு நமது அறிவு திருக்கோயிலின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து வாழ்த்துரை வழங்கிய நமது திருப்பூர் மண்டலத்தினுடைய செயலாளர் ஏ வி பழனிசாமி ஐயா அவர்கள். அவர்கள் வந்து ஆரம்ப காலத்திலேயே முதல்ல வெளியிலெல்லாம் போய் பார்த்துட்டு விரிவாக்க இயக்குநராக இருந்து அதில் பெற்ற அனுபவங்களை இப்போ ஐயா சொன்னாங்க இல்லைங்களா, மகரிஷி காலத்திலேயே அந்த செயலாளர் கொஞ்சம் சொன்னபடி கேட்கறது இல்லை, தலைவர் கொஞ்சம் இப்படி, அவருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா பாதி நாட்கள் மனவளக்கலையில் இப்படி அங்கங்கே நடக்கக்கூடிய மனவளக்கலைக்குள்ளே இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய சமாச்சாரங்களை சரி பண்ணுறதே அவருடைய வேலையாக இருந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா குரு அருளால் அவர் செய்த தொண்டின் காரணமாக ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இன்றைக்கி திருப்பூர் மண்டலம் நம்பர் ஒன்றில் இருக்குது. பத்தொன்பது மண்டலங்கள் இருக்குது தமிழ்நாட்டில். நம்பர் ஒன் மண்டலமாக வந்து இருக்கிறதுக்கு அவருடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருப்பது தான் உண்மையான காரணம். எந்த ஒரு சமாச்சாரத்துக்கும் அவர் தலைவரோடு கலந்து மிக இந்த சில சின்ன சிக்கல்கள் எல்லாம் வரும்போது கூட அதையெல்லாம் சரி பண்ணி மிக அருமையாக இந்த மனவளக்கலையை வளர்த்துவதில் தன்னுடைய பங்கை ஏற்படுத்தி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு நமது அறக்கட்டளையின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நமது அறக்கட்டளையினுடைய உபதலைவர் இறைவணக்கம் குரு வணக்கம் பாடி மிக அருமையாக தேனினும் இனிய குரலில், சரிங்களா, அந்த பாட்டுக்குள்ளே உள்ளார போயிட்டா நாம் அதுக்குள்ளே போயிடுவோம். அது இயற்கை வந்து அவங்களுக்கு அருமையான குரலை கொடுக்கறது மாத்திரம் இல்லை, அந்த குரலை வந்து சரியாக வேதாத்திரியத்தை நம்ம கொடுக்கறதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ராதிகா சதீஷ்குமார் அவர்களுடைய வாழ்க்கை துணை தான் நம்ம சதீஷ்குமார் அவர்கள் வந்து நமது அறக்கட்டளையினுடைய துணைத் தலைவராக ஸ்மார்ட் இதில் இருந்து செயல்பட்டுருக்கிறாங்க. அவர்கள் வந்து நமக்கு செயல்பாட்டு அறிக்கையை கொடுத்தாங்க. அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்தது நமது அறக்கட்டளையினுடைய அறங்காவலர், ஸ்கைநெட் ப்ராசஸினுடைய நிர்வாக இயக்குனர் திருமூர்த்தி அவர்கள் வந்து நமது கொடியை, அமைதி கொடியை ஆரம்பித்து ஏற்றி வைத்து இந்த விழாவை தொடங்கி வச்சாங்க. அவர்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது நம்ம எல்லாம் மிக அருமையாக தவம் நடத்தி கொடுத்த நமது நிர்வாகத்தில் மிக சிறப்பாக செயல்பட்டு பொறுப்பேற்று கொண்டிருக்கின்ற துணை பேராசிரியர் ஆர் கிருத்திகா ரங்கநாதன் அவர்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நமது இந்த அறக்கட்டளையினுடைய புதிய அறங்காவலராக தன்னை இணைத்து கொண்டவர். ஆக்சுவலாக வந்து பிள்ளையார் நகரில் நம்ம அருளரங்கம் திறக்கும் பொழுது இயக்குவருங்க, அந்த இடத்துல நம்ம வந்து ஷீல்டு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்தோம். ஆனால் அவங்களுடைய அத்தைங்களா அத்தை அத்தை வந்து அந்த இடத்துல வந்தாங்கன்னா சீரியஸாக இருக்கிற சூழ்நிலையில் இங்கே வந்திருந்தார். ஆனால் அந்த அன்னைக்கு பார்த்து அவங்க இறைநிலை எய்ததுனால அப்புறம் அவங்க அந்த அன்னைக்கு வர முடியல. இன்றைக்கி வந்து தம்பதிகளாக வந்து, அன்னைக்கு வந்து இந்த சிங்கிளாக தான் வந்திருப்பார். இன்றைக்கி தம்பதியாக வந்து வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைக்கி கிடச்சிருக்கு. அதனால தன்னை அறங்காவலராக இணைத்து கொண்ட இன்ஜினியர் பிரதீப் ராஜ் தம்பதியர் அவர்களுக்கும் இந்த அறக்கட்டளையின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நமது தொகுப்பாளர் செல்வமணி செல்வராஜ் அவர்கள் மிக அருமையாக வந்து தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கிறாங்க. அவங்க ஆசிரியராக இருந்து கொண்டு இந்த பணியையும் சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது நினைவு பரிசுகள் பெற்றுக்கொண்டவர்கள். அது ரெண்டு தடவை வந்து அன்னபூர்ணியமாக வாங்கிட்டு போனாங்க. ரெண்டு தடவையும் மூணு தடவையும் தெரியல, ஷீட் காலியாக இருக்குது, ஏதோ வேறு வேலைக்கு போயிட்டாங்களான்னு தெரியுது. அவங்க காலையில் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக என்ன பண்ணுறாங்கன்னா, ராய்க்காவளையம் பிரிவிலிருந்து நம்ம அறக்கட்டளைக்கு வந்து அஞ்சு மணிக்கு நடந்து தான் வருவாங்க. ஆ ஓடிடுவாங்க. இருந்தாலும் நான் காரை நிறுத்த மாட்டேன் எப்பவுமே. இன்னும் ஒரு நாள் கூட ஏற்றுனதே இல்லை. அவங்க மேலே இல்லை, அவங்கள காரில் ஏற்றுனது இல்லைன்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா, ஒரு நாளைக்கு நம்ம காரில் ஏற்றிட்டோன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நிறுத்திட்டோம்னா அடுத்த நாள் திரும்பி பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சுட்டுவாங்க, வருவாரா வருவாரான்னு. அதனால அது வேணாம், காலையில் நடந்து போகிறது உடம்புக்கும் நல்லது. அதனால் அப்படி வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அறிமுக பயிற்சியாகட்டும், விஷன் ஆகட்டும், எல்லாம்லேயும் அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய தனிப்பாணியில் அதிகமாக அன்பர்களை வந்து இங்கே அரித்திருக்கோயிலுக்கு சேர்த்திட்டு இருக்காங்க. அவர்களுக்கும் வந்து இந்த நேரத்தில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதே மாதிரி அறக்கட்டளையினுடைய வளர்ச்சியிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இருக்கின்ற அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் உபதலைவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது மகரிஷியினுடைய கவிதை போட்டி ஒரு இருபது பாடல்களை வந்து எந்த பாட்டு கேட்குறோமோ அந்த பாட்டுக்கு சொல்லணுங்கிற மாதிரி நம்ம பல்லடத்திலிருந்து பேராசிரியர் தமிழ்ச்செம்மி அம்மா அவர்களும் நாங்கள்லாம் நடுவராக இருந்து நடத்தினோம். அதில் கலந்துகிட்டவங்களை மாணவர்களுக்கு வந்து இப்போ நம்ம பரிசு கொடுத்தோம். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, அதுலேயும் வந்து அந்த சிரஞ்சீவின்னு அங்கே நிற்கிறார் பாருங்கன்னா, அவர் வந்து ரெண்டு பரிசு வாங்கிட்டு போனார். அந்த அளவுக்கு அவர் வந்து ஸ்கை மாணவராக ஆசிரியராக தன்னை இணைத்து கொண்டு இங்கே சிறப்பாக வந்துட்டுருக்கிறாங்க. வருங்கால ஒரு நல்ல ஆசிரியர், வாழ்க வளமுடன். அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோக விளையாட்டு போட்டிகளிலே தங்களை இணைத்து கொண்டு மிக உற்சாகமாக தன்னை இணைத்து கொண்டு இங்கே வந்து பரிசுகள் பெற்ற அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விளையாட்டு போட்டியை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த நமது அறக்கட்டளையினுடைய ஒய்ஐஇ தலைவர் தங்கராசு அவர்களுக்கும், நமது செயல் வீரராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரத்தனகுமார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த நேரத்தில் வந்து நடுவர்களாக இருந்து செயல்பட்ட பல்லடம் இருந்து இங்கே வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் தமிழ்ச்செல்வி, நமது அறிவு திருக்கோயிலினுடைய கல்வி குழுமங்களினுடைய ஆசிரியராக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பேராசிரியர் தமிழ்ச்செல்வி, ரெண்டு பேரும் தமிழ்ச்செல்வி தான், அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது சமத்துவ பொங்கல்னு ஒன்று வைக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு அன்னபூர்ணியமாக தான் லீடர் வந்தாங்க. மிக அருமையாக வந்து சமத்துவ பொங்கல் வச்சு எல்லாத்தையும் இணைச்சி ஐயா எம்கேஜிலேருந்து பழனிசாமி ஐயா கூட அதில் எல்லாம் கலந்து நான் ஃபோட்டோவில் பார்த்தேன், நான் இருக்க முடியல. அது அந்த அன்னைக்கு முந்நூறாவது விஎஸ்பி கிராமத்தினுடைய இதுக்கு நம்ம நிறைவு விழாவுக்கு நம்ம தலைவர் எஸ்கேஎம் வந்திருந்ததுனால நான் அங்கே போக வேண்டியதாக போயிடுச்சு. அதனால் ஃபோட்டோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரி சமத்துவ பொங்கலில் கலந்து கொண்டு எல்லோருக்கும் மகிழ்ச்சி அளித்த அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து இந்த விழாவினை சிறப்பாக நடைபெறுவதற்கு தொண்டாற்றிய அனைத்து நிர்வாகிகள், ஆசிரியர்கள், பொறுப்பாளர்கள் மற்றும் அருள் தொண்டர்கள் அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து இங்கே நமது அறக்கட்டளையினுடைய அறங்காவலர்களாக நமது மூத்த அறங்காவலர் கே ஆர் ஜெகநாதன் உள்பட்ட ஜோதி உள்பட்ட பழைய இப்போ நிறைய அறங்காவலர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. கணேசன் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நமது ஆடிட்டர் சங்கர் அவர்கள் இங்கே த தன்னுடைய வாழ்க்கை துணை சுமித்ரா சங்கர் அவர்களும் மிக சிறப்பாக இந்த அறக்கட்டளையினுடைய வளர்ச்சிக்கு, அறிவித்திருக்க வேண்டிய வளர்ச்சிக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்ற எம்கேஜி தவமையம், மன்னரை தவமையம் மற்றும் பிள்ளையார் நகர் தவமையத்திலிருந்து வரக்கூடிய அனைத்து நிர்வாகிகள், அருள் தொண்டர்கள், புதியாக வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இன்னைக்கு வந்து புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ஆறு பேர் வந்து புதுசாக வந்திருக்கிறாங்க. இந்த மொத்தம் முப்பத்தி ஆறு பேருக்கும் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கணும்னு நான் வந்து அப்படித்தான் வந்து சொல்லி கோபாலையை நான் கூப்பிட்டதை நான் நோக்கமே என்னென்னா, கொஞ்சம் இந்த மாதிரி வந்து ஒரு பாடல்கள் மூலமாகவோ ஒரு கதை சொல்கிற மாதிரியோ அதை சொல்கிறத வந்து மிக அந்த மாதிரியான ஒரு நல்ல சுவையாக கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவர்கிட்ட இருக்கிறதுனால தான் நான் அதை சொல்லித்தான் நிறைய பேர் வர சொன்னேன். அதனால் இந்த முப்பத்தி ஆறு பேரில் எல்லாருமே வந்து இந்த பயிற்சியை கலந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. வர்ற புதன்கிழமை அன்னைக்கு, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை அன்னைக்கு இந்த பயிற்சி ஆரம்பமாகுது. அதனால் இந்த பயிற்சியை வந்து நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உண்மையாக வந்து எப்படி அவருடைய வாழ்க்கையை தான் அவர் சொன்னார், புதுசாகலாம் கற்பனையாகலாம் எதுவும் சொல்லலை. அந்த கோபால் எப்படி இருந்தார், இந்த கோபால் எப்படி இருக்காருன்னு சொன்னார். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் நீங்கள் என்ன இப்போ எப்படி இருக்கிறீங்களோ அதே மாதிரி ஆளெல்லாம் அப்படியே தான் இருக்கும், அதே குடும்பம் எல்லாம் தான். பட் இந்த பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அனுபவிக்க முடியும், ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு இப்போ கிடைச்சிருக்குது. அதனால புதன்கிழமை அன்னைக்கு நடக்கக்கூடிய பயிற்சியில் எல்லோரும் வந்து இப்போ மற்ற தவமையம் வந்திருந்தால் அந்தந்த தவமையங்களில் அவங்க வந்து இந்த பயிற்சியில் சேர்ந்துட்டு உடல் நலம், மனநலம், வாழ்க்கை நலம் அத்தனையும் பெறுவதற்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு. ஏன்னா வாய்ப்பை வந்து மனிதன் பயன்படுத்தாத காரணமே மனிதனுடைய வாழ்க்கைக்கு துன்பத்துக்கு காரணமாக வந்து வாய்ப்பை விட்டுறாங்க நிறைய பேர். வாய்ப்பை விட்டதுக்கு அப்புறம் ஐயோ எனக்கு அப்படி ஆகி போச்சுன்னு சொல்கிறாங்க. அதனால இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அதனால வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி எல்லோரும் இந்த பயிற்சியை எடுத்துக்கலாம். அதே மாதிரி இவங்க, உங்கள் பேர் என்னம்மா? ரெண்டாவதுக்கு வந்திருக்கிறீங்களா? இப்போ காலையில் பேசிட்டு இருந்தோம்லம்மா, நீங்கள் டிப்ளமோ படிச்சுட்டு அப்புறம் பரீட்சை எழுதி முடியல அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஆமாம், அவங்க வந்து இடையில விட்டு போச்சு அப்படின்னு அவன் நம்ம இவர் தான் கூட்டிகிட்டு வந்தார், ரத்னகுமார் தான் சொல்லிட்டு வந்திருக்காரு. அதனால் நீங்கள் மறுபடியும் தொடரலாம். தொடர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆழியாருக்கு போயிட்டு அந்த பயிற்சி முடிச்சுட்டு நீங்கள் டிப்ளமோ சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதையெல்லாம் பயன்படுத்திங்க. அதனால் வாய்ப்புகள் வரும் பொழுது அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்புறம் காலம் போனதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
அடுத்து நமது ஆ இங்கே வந்து நமது ரத்தனகுமார் அவர்களுடைய அழைப்பின் பேரில் கேபிஜி என்று சொல்லக்கூடிய அவருடைய சு கேபி அவர் வந்து கோவிந்தசாமி தானுங்க, அவர் அண்ணா பேர் கோவிந்தசாமி, அவருடைய தம்பி ஆ கந்தசாமி அவர்கள் ரத்தனகுமாருடைய அழைப்பின் பேரில் இங்கே வந்து வந்ததிலிருந்து கடைசி வரைக்கும் இருந்து இந்த அறிவு திருக்கோயிலினுடைய நிகழ்வில் கலந்து கொண்டதற்கு அவர்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறி, நீங்களும் இந்த பயிற்சியை எடுத்துக்கொள்ள உங்களுக்காக பார்த்தா ஒரு விஐபி கோர்ஸ்னு ஒன்று போடுறோம். அந்த விஐபி கோர்ஸில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். உங்களுக்கு வந்து டைம் ஷார்ட்டாக இருக்கும், பட் நல்லா வந்து இந்த பயிற்சியை சொல்லிக் கொடுக்குற ஏற்பாடெல்லாம் பண்ணுவோம். அதனால நீங்கள் வந்து அதை எடுத்துக்கொ பயிற்சி எடுத்துக்கொண்டுவதன் மூலமாக உடல் நலம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் உங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தது ஒரு முக்கியமான நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது. நமது அறக்கட்டளையினுடைய அறங்காவலர் kangayam ரோட்டில் மிட்வே அப்பேரல்ஸ்ன்னு சொல்லிட்டு கம்பெனி வச்சுருக்காங்க. அவர் வந்து கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக நமதுக்கு மதிய உணவிற்கு, இந்த விழாவினுடைய மதிய உணவிற்கான செலவை அவர் தான் ஏற்றுட்ருக்கிறார். அவர் வந்து நேற்று நைட்டு வர்றதா இருந்தது, என்ன காரணத்தினாலும் இப்போ காலையில் கூட நான் கூப்பிட்டு பார்த்தேன், செல்லு ரீச் ஆகலை. அவர்கள் வந்து கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக நமக்கு மதிய உணவுக்கான செலவை ஏற்றிருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோக மேலும் யாராவது இங்கே வந்திருந்து நான் சொன்ன எந்த வகையிலும் அவர்களுக்கு நன்றி தெரியாமல் இருந்தால், அப்படி வந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றி. அது ஒரு உணர்வு. செய் நன்றி கொன்ற மக்களுக்கு உய்வே இல்லை என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. நன்றி என்பதும் நம் ஒவ்வொரு சொல்லிலும் செயலிலும் உணர்விலும் ஊடுருவி நிற்க வேண்டும் என்று நன்றியுரையாற்றிய பேராசிரியர் C. துரைசாமி ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் பொருளாதார வளம் வாழ்க வளமுடன். அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன். அவர்களின் வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் வாழ்க வளமுடன். பேராசிரியர் C. துரைசாமி ஐயா அவர்கள் அருட்பேர் ஆற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.